ரெடி.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநறுகுன்றம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. இது என்ன கோயில்னு கேட்டிங்கன்னா ஜெயின் கோயில். இங்கே சிறப்பு என்னென்னா வியூ பாயிண்ட்டு சிறப்பாக இருக்கும். சுற்றி மலைகள், பக்கத்தில் ஏரி, நல்லா பார்க்குறதுக்கு இடம் அற்புதமாக இருக்குது. வந்து எல்லாரும் அனைவரும் பார்க்கலாம். இங்கே ஜெயின் கோவிலில் இப்போ வந்து 1ஆம் தேதி என்னென்னா திருவிழா நடக்க போகுது. பொதுமக்கள் வந்து கண்டு கழிக்கலாம். ஏன்னா வந்து ஜெயின் சமுதாயத்தில் நடத்தப்படுற கோயில்களுக்கு மக்கள் போகிறது கிடையாது, யாரும் போய் பார்க்கறது கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற முறைகளும் அந்த கோயிலோட சிறப்பான விஷயங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் வந்து பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருநறுகுன்றம்.
இப்போ நம்ம போய் ஜெயின் கோயிலை பார்க்கலாம். இந்த கோயிலோட கட்டுமானங்கள், கல்வெட்டுகளை பார்க்கலாம். இந்த கோயிலோட படிக்கட்டுகள், மதில் சுவர்கள், அப்புறம் வந்து கல்வெட்டுகள். இந்த சைடில் இடதுபுறமாக கல்வெட்டுகளை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படியே மேலே ஏறி நம்ம வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த மலை மேலே இருக்க பாறைக்கு மேலே கோபுரம் இருக்குது பார்க்குறீங்க. அப்புறம் வந்து இந்த வியூ பாயிண்ட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா இன்னும் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா மலைகளும் அந்த இடம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா குகை. இப்போ நம்ம அந்த குகையை பார்க்கலாம். இது என்ன குகைன்னு கேட்டிங்கனாக்கா ஜெயின் சார்ந்தவர்கள் தங்குவதற்கான இடம். அதாவது மேலே மலை மேலே தங்குறாங்கள்ல, அந்த மலையில் இருக்கும்போது அவர்களுக்கு மழையிலிருந்து தற்காத்து கொள்வதற்கும் அவர்கள் உறங்குவதற்கான இடம், தூங்குவதற்கான இடம். அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு வந்து கல்வி கற்றுத்தருதல், அது மட்டும் இல்லாமல் மருத்துவம், இது போன்ற உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டு வருவார்கள். இதை செய்கிறதுனால ராஜாக்கள் அப்புறம் மக்கள் அவங்களுக்காக என்ன செஞ்சுவாங்கனாக்கா படுக்கை அறைகளை வெட்டி தருவார்கள் அவர்கள் உறங்குவதற்காக. ஏன்னா அவர்கள் வந்து ஆடை அணிய மாட்டார்கள் மற்றும் எந்த பொருள் மேலேயும் ஈடுபாடு இல்லாதவர்கள். அவர்கள் வந்து அவர்களுக்கு மக்கள் எது கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாங்க உணவு தவிர. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுக்காக சரி எதையும் வாங்கிக்க மாட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக படுக்கை அறைகளை அவங்களுக்கு செஞ்சு தருவாங்க. மழையில் வந்து தற்காத்து கொள்கிறதுக்காக படுக்கை அறைகள் அவங்க வந்து படுத்துக்கிறதுக்காக. அதை பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியூ பாயிண்ட்டு பார்க்குறோம். சுற்றி பாருங்களேன், ஒரு பசுமையான தோற்றம், அப்படியே கிராமமே பசுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் அந்த அதிலேருந்து அந்த கீழே கிராமத்துலேருந்து பார்க்குறதுக்கும் கிராமத்து இந்த கோயில் மேலேருந்து கிராமத்தை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே வியூ பாயிண்ட் பார்த்துக்கிட்டே வாங்க.
இவங்க நம்ம ஆட்கள் வந்து கல்வெட்டுகளை படிச்சுட்டு வராங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்காக போகிறோம். மேலே ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்காக போகிறோம். படிக்கட்டுகள் எப்படி வெட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா மேலே ஏறுறதுக்கு அந்த காலத்தில். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து படிக்கட்டுலாம் செஞ்சுருக்கோம். அந்த காலத்தில் படிக்கட்டுலாம் அந்த இது கல்லுலேயே செதுக்கி வைக்கிற படிக்கட்டுகள் தான் மேலே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்களா உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னது தான் அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கல் பாறை மேலே கோபுரம் சொன்னல அது பார்ப்பீங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னாக்கா இது பாறை. இந்த பாறை மேலே ஏறவே முடியாது, ஏன்னா படிக்கட்டு கிடையாது. அதுலேயாச்சும் அங்கே மேலே ஏறி வரத்துக்கு படிக்கட்டு இருந்தது, மேலே படிக்கட்டே கிடையாது. இருந்தாலும் நான் எப்படி எப்படியோ மேலே பிடிச்சி அந்த கல் மேலே ஏறி வந்து இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்குன்றதுக்காக மேலே ஏறி எடுத்தேன். நம்ம ஆட்கள்லாம் கீழே இருக்கிறாங்க பாருங்கள். மேலே எப்பட்றா ஏறணுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எப்படி எப்படியோ மேலே ஏறிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கோவில், ஜெயின் கோவில். இந்த கோயிலுக்குள்ளே செல்வதற்கான கருவறை. அந்த கருவறையை பாருங்கள். இது கோயிலுக்கான சைடு புறமாக செல்வதற்கான வழி. இந்த நீல கலர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோயிலோட வரலாறு. அந்த இதில் போட்டிருக்க அந்த பெயிண்டிங்கில், அந்த பெயிண்டிங்கில் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்குன்னா, இரண்டு பேர் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்து கிழங்கு நோண்டுறதுக்காக மலை மேலே ஏறினாங்க. அந்த மலையில் கிழங்கு நோண்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த சிலை தென்படுது. அப்புறம் அந்த சிலையை வழிபட ஆரம்பித்தாங்க. வழிபட்டு கீழே மகாராஜா கிட்டலாம் போய் சொல்லி தூங்கினவுடனே அவங்களுக்கு அந்த சிலை கடவுளாக தெரிஞ்சுது. மகாராஜா கிட்ட சொல்லி மகாராஜா கூட்டின்னு வந்து அவங்கக்கிட்ட காட்டி அதுக்கு ஒரு கோயிலை கட்ட சொல்லி அப்புறம் வந்து அதை சாமியாக வழிபட ஆரம்பித்தாங்க. அப்படின்றதுக்கான தான் அந்த கதை. அந்த கதையை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ என்னன்னாக்கா இருக்கிற சிலைகள், உள்ளே இருக்கிற சில சிற்பங்கள் அதெல்லாம் பார்க்குறோம். பார்த்துட்டு ஐம்பொன் சிலைகள் நம்மக்கிட்ட அவங்க அந்த கோயிலில் அதிகமான ஐம்பொன் சிலைகள் உள்ளது. அந்த ஐம்பொன் சிலைகளை பார்க்கலாம்.
புரியல.
இந்த கல்வெட்டுகள் அந்த இது சிற்பங்களை பார்த்துட்டு இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஐம்பொன் சிலைகள், அவ்வளோ சிலைகள் இருக்குது. அந்த ஐம்பொன் சிலைகள் இது எல்லாமே ராஜா காலத்தில் இந்த கோயிலுக்காக செய்யப்பட்ட சிலைகள். அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. அந்த சிற்பங்கள் சிலைகளை பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ அழகான சிற்பங்கள், அது சாரி சிலைகள். சிலைகளை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சிலைகள். ஐம்பொன் சிலைகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகான சிலைகள். இருந்தாலும் நம்மளால் கிட்ட போய் பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பாதுகாக்கப்பட்ட இடத்துல இருக்குது. அதனால் நம்மளால் போய் பார்க்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் அந்த இதை பார்க்குறோம். ஏன்னா வந்து உள்ளே போகிறதுக்கு அலோடே இல்லை. அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது பாருங்கள், செம அழகான சிற்பங்கள்.